உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் இருபத்தைந்து, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். தோ வாருங்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் அக்டோபர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, கார்த்திகை சுக்லபக்ஷம் சதுர்த்தி திதி இன்று காலை மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பஞ்சமி திதி தொடங்கி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஆறு மணி ஐந்து நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் அனுராதா நட்சத்திரம் இன்று காலை ஏழு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு ஜேஷ்டா நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் இருபத்து ஆறாம் தேதி காலை பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் சோபன யோகம் இன்று காலை ஐந்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அதிகண்ட யோகம் தொடங்கி அக்டோபர் இருபத்து ஆறாம் தேதி காலை ஆறு மணி நாற்பத்து ஐந்து நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் வணிஜ கரணம் இன்று மதியம் இரண்டு மணி முப்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு விஷ்டிகரணம் தொடங்கி அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி காலை மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை நீடிக்கும். அதன் பிறகு பவகரணம் தொடங்கும். இது அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி மாலை நான்கு மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அசுப காலம் ராகு காலம் காலை ஒன்பது மணி இருபத்து ஒன்று நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் ஒன்று மணி முப்பத்து ஐந்து நிமிடம் முதல் மூன்று மணி வரை இருக்கும். குளிகை காலம் பிமி காலை ஆறு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் முதல் ஏழு மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை எட்டு மணி ரெண்டு நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை இருக்கும். வர்ஜ்ய காலம் மதியம் இரண்டு மணி எட்டு நிமிடம் முதல் மூன்று மணி ஐம்பத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி ஐம்பத்து ஆறு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினோரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் இரவு பன்னிரண்டு மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தி ஒன்று நிமிடம் வரை இருக்கும். எம்மா ஆனந்தாதி யோகம் இன்று முதல் ஆனந்தாதி யோகம் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரனின் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு நிகழும். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பத்து ஒன்பது நிமிடத்திற்கு நிகழும். சந்திரோதயம் காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடத்திற்கு நிகழும். சந்திர அஸ்தமனம் மாலை எட்டு மணி பதினெட்டு நிமிடத்திற்கு நிகழும். சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் மற்றும் இரவு முழுவதும் விருச்சிக ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை இன்றைய அதிர்ஷ்ட எண் மூன்று. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை ஆரம்பிக்கலாம். அக்டோபர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் எதிர்பாராத சந்தோஷங்கள் மற்றும் புதுமையான அனுபவங்களை கொண்டு வரும் என்று தோன்றுகிறது. உங்கள் கற்பனை திறன், ஆர்வமிக்க ஆராய்ச்சி மனம் மற்றும் இதயத்தின் அழகான எண்ணங்கள் இன்று உங்களுக்கு புதிய ஊக்கத்தையும் தெளிவையும் தரும். குடும்பமும் நண்பர்களும் ஒரே நேரத்தில் உங்கள் வாழ்வில் தனித்துவமான இடத்தை வகிக்கின்றனர். சில நேரங்களில் நண்பர் குடும்பத்தைப் போல தோன்றலாம், சில நேரங்களில் குடும்பம் நண்பரைப் போலவும் தோன்றும். ஆனால் உங்கள் மனநிலையை மிகவும் கட்டுப்படுத்தி உங்கள் சொந்த வழியிலேயே நிலைத்திருப்பது உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடும். மற்றவர்களின் அறிவுரைகள் மற்றும் அனுபவங்களை திறந்து ஏற்கும் திறன் உங்கள் முன்னேற்றத்துக்கு முக்கியம். கவலை மற்றும் தேவையற்ற மன அழுத்தத்தை புறக்கணித்து தற்போதைய தருணத்தில் முழுமையாக வாழ்வது உண்மையான திருப்தியை உங்களுக்கு வழங்கும். வீட்டில் ஏற்படும் சில சிறிய செலவுகள் உங்கள் நிதி நிலையை சற்று சவாலானதாக மாற்றினாலும் அவை தற்காலிகமானவை மற்றும் கவனமாக கையாளக்கூடியவை. இந்நாள் உங்கள் இதயத்தையும் மனத்தையும் திறந்து வைத்து வாழ்க்கையின் அழகையும் சந்தோஷத்தையும் உணர செய்யும் நாள் ஆகும். இப்போ இன்றைய நாள் முக்கியமான மற்றும் செல்வாக்கு வாய்ந்த அந்த நபர்களை சந்திக்கும் வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்கலாம். ஆனால் ஓய்வு நேரத்தில் சாப்பாடும் யாருடனும் கூட்டமாக பழகுவதற்கு பதிலாக தனிமையில் அமைதியாய் இருப்பதில் நீங்கள் மகிழ்ச்சி காணலாம். இதயத்தின் உணர்வுகள் வார்த்தைகளுக்கு மீறிய விதத்தில் உங்கள் கண்கள் மற்றும் அசைவுகள் மூலம் வெளிப்படும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் ஆழமான உரையாடல்கள் நடத்தி மனமார்ந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள இந்த நேரம் சிறந்தது. குடும்பம் மற்றும் தனிப்பட்ட பொறுப்புகளை சமநிலையில் வைத்துக் கொண்டு சமூக நடவடிக்கைகளில் கவனம் செலுத்துவது முக்கியம். வீட்டு பராமரிப்பு அல்லது ஆன்மீக செயல்கள் நிலுவையில் இருந்தால் அவற்றை முடிக்க இன்றே சிறந்த நேரம். கடந்த கால உடல்நிலை சிரமங்களில் இருந்து சிறிய முன்னேற்றங்கள் உங்கள் மன உறுதியையும் சக்தியையும் பலப்படுத்தும். இருப்பினும் கோபம் மற்றும் எரிச்சல் உங்கள் முடிவுகளை கெடுக்கும் சாத்தியத்தை கொண்டிருக்கின்றது. அதனால் அமைதியுடன் நடந்து நெகிழ்வான மனப்பான்மையுடன் செயல்படுவது அவசியம். உறவுகள் தொடர்பான முடிவுகளை பொறுமை மற்றும் விவேகத்துடன் எடுக்க வேண்டும். ஏனெனில் சூழ்நிலைகளின் மாறுதல்களை பொருந்தி அவை வேறுபாடாக அமையக்கூடும். இன்று உங்கள் உடல் நலமும் தனிப்பட்ட முடிவுகளும் மிகுந்த கவனத்தை கேட்கும் நாள். எந்த முக்கியமான விவாதத்திலும் அல்லது தீர்மானத்திலும் இறங்கும் முன் உங்களுடைய மனமும் உடலும் முழுமையாக தயார் நிலையில் இருக்க வேண்டும். சிறிய உடல்நலக் குறைவுகளும் நீங்கள் எட்ட வேண்டிய இலக்குகளை பாதிக்கக்கூடும் என்பதால் பாதுகாப்பு முன்னுரிமையாகும். புதிய முதலீடுகள் அல்லது திட்டங்களை முன்னேற்ற நீங்கள் உறுதியான மனம் மற்றும் தன்னம்பிக்கையை பயன்படுத்தினால் வெற்றி சாத்தியமானது. வீட்டின் பெரியவர்களின் அன்பும் ஆசீர்வாதமும் உங்கள் முயற்சிகளுக்கு கூடுதல் வலிமையை தரும்.
இன்று நேரத்தை வீணடிக்கும் செயற்பாடுகளில் ஈடுபடாமல் சிறிய படிகளிலும் கவனம் செலுத்தி எதிர்மறை சூழல்களை புறக்கணிக்கவும். எந்த சர்ச்சையிலும் சிக்காமல் நண்பர்கள் அல்லது உறவினர்களுக்கு நிதி உதவி செய்ய வாய்ப்பு வந்தால் விவேகத்துடன் பங்களிக்கலாம். நிதி செயல்களில் முறையற்ற வழிகளை தவிர்த்து மனசாட்சியை பேணுவது அவசியம். இதுவரை உருவாகிய உறவுகளை அன்பும் இனிமையும் கொண்ட முறையில் பராமரிப்பதன் மூலம் நீங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நிறைவையும் சந்தோஷத்தையும் அனுபவித்து வாழ்க்கையை அதிர்ஷ்டசாலியாக உணர்வீர்கள். இன்று உங்கள் சமூக செயல்பாடுகள் மற்றும் புதிய மனிதர்களுடன் பழகும் ஆர்வம் அதிகமாக இருக்கும். உங்கள் தனிப்பட்ட கவர்ச்சியால் மற்றவர்கள் நீங்கள் அருகில் இருப்பதை தவிர்க்க முடியாமல் இருக்கும். புதிய ஒரு உறவு இன்று உருவாகும் சாத்தியம் உள்ளது. இது எதிர்காலத்தில் நீண்டகால வாழ்நாள் துணையாக மாறக்கூடும். இருப்பினும் பாதுகாப்பை எச்சரிக்கையாக கவனிப்பது அவசியம். சிறிய விபத்துகள் அல்லது திருட்டு போன்ற சூழல்களை தவிர்க்க விழித்திருங்கள். இன்று எதிர் பாலினத்தவரை சந்தித்து உரையாடும் ஆர்வமும் விளையாட்டுகள், பொழுதுபோக்கு அல்லது சாகச நடவடிக்கைகளில் ஈடுபடும் உற்சாகமும் உங்களை மெருகூட்டும். உங்கள் துணையுடன் உங்கள் உறவு புதிய ஆழமான புரிதல் மற்றும் மரியாதையை அடைய ஒரு சிறந்த நேரமாகும். இருவரும் ஒருவருக்கொருவர் உணர்வுகளையும் தேவைகளையும் நன்கு புரிந்து கொள்வீர்கள். பகல் நேரத்தில் சில சூழல்கள் உங்களை விரைவான முடிவுகளை எடுக்க சவால் செய்யலாம். ஆனால் குடும்பத்துடன் மற்றும் நெருங்கிய நண்பர்களுடன் நேரத்தை பகிர்வதும் அவசியம். எனவே தனிப்பட்ட விருப்பங்களையும் பொறுப்புகளையும் சமநிலையில் வைத்துக் கொண்டு செயல்படுவது இன்றைய முக்கிய முன்னுரிமையாக இருக்கும். உங்கள் பணிகளை புறக்கணிக்காமல் வாழ்க்கையின் ஒழுங்கையும் மகிழ்ச்சியையும் இணைத்து செல்லுங்கள். இன்று உங்கள் வாழ்க்கையில் சமநிலையையும் திட்டமிடுதலையும் முன்னேற்றுவதற்கான சிறந்த நாள். தனிப்பட்ட நேரத்தை, மதிய ஓய்வையும் விடுமுறையின் சிறந்த தருணங்களையும் உங்களுக்காகவும் உங்கள் அன்புக்குரியவர்களுக்காகவும் பயன்படுத்துவது இன்று முக்கியம். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் நிற்கும் இந்த நாளில் நிதி வளர்ச்சி, வியாபார வெற்றி மற்றும் உங்கள் புகழின் உயர்வு கூடுதல் சாத்தியங்கள் கொண்டிருக்கும். இணையம் மற்றும் நெட்வொர்க்கிங் வாயிலாக புதிய வாய்ப்புகள் திறக்கப்படுவதோடு ஒரு புதிய திட்டத்தை தொடங்கும் நல்ல நேரமாகவும் இது அமையும். காதலர் அல்லது வாழ்க்கை துணையுடன் மனமார்ந்த நேரத்தை செலவிட்டு உங்கள் இதயத்தை திறந்து பகிர்வது உறவுகளில் ஆழமும் உறுதியையும் கொடுக்கும். வணிக நடவடிக்கைகளில் முன்னேற்றம் காண நவீன தகவல்கள், வெளிப்படைத்தன்மை, கூட்டாண்மை மற்றும் ஒத்துழைப்பு மிக முக்கியம். உங்கள் கடின உழைப்பு, தரம் மற்றும் திட்டமிடலின் மூலம் விரைவில் நேர்மறையான முடிவுகளை பெற வாய்ப்புள்ளது. இருப்பினும் உடல் நலத்தில் சிறிய சோர்வு அல்லது காயம் ஏற்படும் வாய்ப்பு இருப்பதால் ஆரோக்கியத்தை கவனித்து எச்சரிக்கையுடன் நடந்து செல்லுங்கள். இதனால் நாளை முழுமையாக அனுபவிக்க முடியும். இன்று சனிக்கிழமை. இது சனி பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள். சதுர்த்தி திதி மற்றும் கேட்டை நட்சத்திரத்தின் தாக்கத்துடன் சந்திரன் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த நாள் சுய பரிசோதனை, கர்மாவை சரி செய்தல் மற்றும் நிதானத்துடன் செயல்படுவதற்கான நாள்.
சோபன யோகம் இந்த நாளுக்கு சுபத்துவத்தை அளிக்கிறது. எனவே பொறுமை, அர்ப்பணிப்பு மற்றும் ஒழுக்கத்துடன் செய்யப்படும் காரியங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இன்று என்ன செய்ய வேண்டும்? நான்கு சுப காரியங்கள் மற்றும் அவற்றின் காரணங்கள். சில ஒன்று, சனி பகவானை வழிபடவும் அல்லது தானம் செய்யவும். சனிக்கிழமையன்று சனி பகவானை வழிபடவும் அல்லது தானம் செய்யவும் வழிபடுவதால் கிரக தோஷங்கள் நீங்கி தடைப்பட்ட காரியங்களில் முன்னேற்றம் ஏற்படும். எள் எண்ணெய், கருப்பு ஆடை, உளுந்து பருப்பு, ஒட்டு தொடர்பு அல்லது இரும்பு தானம் செய்வது சுபமாக இருக்கும். இது கர்ம பலத்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் பஃபன நிதி நிலைத்தன்மையையும் தருகிறது. இரண்டாவது, பழைய வேலைகள் அல்லது முடிக்கப்படாத திட்டங்களை முடிக்கவும். விருச்சிக ராசியில் உள்ள சந்திரன் ஆழத்தையும் ஒருமுகப்படுத்துதலையும் குறிக்கிறது. இன்று புதிய வேலைகளை தொடங்குவதை விட பழைய வேலைகளை முடிப்பதில் கவனம் செலுத்துங்கள். இது மன சமநிலையை உருவாக்கும் மற்றும் வரும் வாரத்திற்கான ஸ்திரத்தன்மைக்கு அடித்தளம் அமைக்கும். ஒன்று, கடுமையான மற்றும் மூலோபாய சிந்தனை கொண்ட முடிவுகளை எடுக்கவும். சோபன யோகத்தின் தாக்கம் பகுத்தறிவுடன் முடிவெடுக்கும் திறனை அதிகரிக்கிறது. எனவே ஏதேனும் முக்கியமான நிதி, தொழில் அல்லது குடும்ப முடிவு எடுக்க வேண்டுமானால் அதை அபிஜித் முகூர்த்தத்தில் காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு முதல் மதியம் பன்னிரண்டு முப்பத்து மூன்று வரை எடுப்பது மிகவும் பலனளிக்கும். இரண்டாவது, சேவை அல்லது கருணை உணர்வை கொண்டிருங்கள். சனி பகவான் நீதி மற்றும் சேவையின் கடவுள். தேவைப்படுபவர்களுக்கு உதவுவது, விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு உணவளிப்பது அல்லது ஏழைகளுக்கு ஆதரவளிப்பது இன்று உங்கள் பாவ கர்மங்களை குறைத்து சுப பலன்களை தரும். இன்று என்ன செய்யக்கூடாது? நான்கு அசுப காரியங்கள் மற்றும் அவற்றின் காரணங்கள். ஒன்று, ராகு காலத்தில் எந்த ஒரு புதிய காரியத்தையும் அல்லது பரிவர்த்தனையையும் செய்ய வேண்டாம். காலை ஒன்பது மணி இருபத்து ஒன்று நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை ராகு காலம் குழப்பம், தவறான முடிவு மற்றும் தகராறுகளை உருவாக்கக்கூடும். இந்த நேரத்தில் புதிய ஒப்பந்தம், பயணத்தை தொடங்குவது அல்லது நிதி முடிவுகளை எடுக்கிறது இழப்புக்கு வழிவகுக்கும். இரண்டாவது, கோபம் அல்லது கசப்பான வார்த்தைகளை தவிர்க்கவும். சந்திரன் விருச்சிக ராசியில் இருப்பதால் அது உணர்ச்சி தீவிரத்தை ஏற்படுத்துகிறது. இத்தகைய சூழ்நிலையில் கோபப்படுவது அல்லது கடுமையான வார்த்தைகளை பேசுவது உறவுகளில் பதற்றத்தையும் எதிர்மறையையும் உருவாக்கும். நிதானம் மற்றும் அமைதியான நடத்தை மட்டுமே சுப பலன்களை தரும். மூன்றாவது, புதிய கூட்டாண்மை அல்லது கடனை தவிர்க்கவும். விஷ்டிகரணம் மதியத்திற்கு பிறகு செயலில் இருக்கும். இது முழுமை அடையாத மற்றும் தோல்வியுற்ற முயற்சிகளை குறிக்கிறது. எனவே இன்று யாருடனும் புதிய கூட்டாண்மை, கடன் வாங்குவது அல்லது பெரிய முதலீடு செய்வதை தவிர்க்கவும். இது எதிர்காலத்தில் தகராறு அல்லது இழப்பை தவிர்க்கும். நான்காவது, சோம்பல் மற்றும் தாமதத்தை தவிர்க்கவும்.
சனிக்கிழமையின் அதிபதியான சனி கர்மம் மற்றும் ஒழுக்கத்தின் சின்னம். இன்று நீங்கள் அலட்சியமாகவோ அல்லது தள்ளி போட்டாலோ வரும் வாரத்தில் வேலைகளின் அழுத்தம் அதிகரிக்கும். எனவே இன்று சிறிய பொறுப்புகளை கூட தீவிரமாக நிறைவேற்றுங்கள். இன்றைய நாள் நிதி ரீதியாக ஆழத்தையும் புத்திசாலித்தனத்தையும் கோருகிறது. சந்திரன் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். இது மறைமுக லாபங்கள், முதலீடுகள் மற்றும் நிதி முடிவுகளில் மூலோபாய சிந்தனையை ஊக்குவிக்கிறது. மேலும் சோபன யோகம் உருவாவது நாளை சுபமாக்குகிறது மற்றும் சரியான திசையில் செய்யப்படும் முயற்சிகள் நீண்டகால நன்மைகளை தரும் என்பதை குறிக்கிறது. இருப்பினும் விஷ்டியாசி விஷ்டிகரணம் தாக்கத்தால் பலி மதியத்திற்கு பிறகு அவசரமாக செய்யப்படும் ஒப்பந்தங்கள் அல்லது நிதி பரிவர்த்தனைகளில் தடை ஏற்படலாம். நாளின் நேர்மறையான நிதி அறிகுறிகள். ஒன்று, நீண்ட கால முதலீடு. இன்று நிலம், காப்பீடு அல்லது பாலிசி தொடர்பான திட்டங்களில் சிந்திப்பது நன்மை பயக்கும். விருச்சிக ராசியின் தாக்கம் ஆழமாக சிந்திக்க தூண்டுகிறது. எனவே நீங்கள் ஏதேனும் முதலீட்டை திட்டமிடுகிறீர்கள் என்றால் இன்று அதை பகுப்பாய்வு செய்வது சுபமாக இருக்கும். இரண்டாம் ரகசிய லாபம். பங்குச்சந்தை அல்லது மியூச்சுவல் ஃபண்டுகள் போன்ற இடங்களில் படிப்படியான லாபத்திற்கான அறிகுறிகள் உள்ளன. நீங்கள் விவேகத்துடன் செயல்பட்டால் ஆபத்தான முதலீடுகளில் இருந்தும் கவனமாக பயனடையலாம். அம்பர்ஸ்தாட்ச மூன்றாவது, பழைய பாக்கிகள் அல்லது தடைப்பட்ட பணம் திரும்ப கிடைத்தல். அனுராதா நட்சத்திரத்திற்கு பிறகு கேட்டை நட்சத்திரத்தின் தாக்கத்தால் பழைய பணம் அல்லது கடன் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. இன்று யாரிடமாவது வசூல் அல்லது பணம் செலுத்துவது பற்றி பேசுவது பலனளிக்கும். நான்காவது, வியாபாரத்தில் ஸ்திரத்தன்மை. நீங்கள் கூட்டாண்மையில் இருந்தால் இன்று நிலைமையை மேம்படுத்தி நம்பிக்கையை வளர்ப்பதற்கான நாள். சோபன யோகம் உங்கள் உரையாடலை பயனுள்ளதாக மாற்றும். இதனால் நிதி திட்டங்கள் தெளிவாக முன்னேற முடியும். ஐந்தாவது, உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். சந்திரன் விருச்சிக ராசியில் உள்ளது. இது உணர்ச்சிகளுக்கு ஆழம் தருகிறது. இத்தகைய சூழ்நிலையில் உணர்ச்சி வேகத்தில் முதலீடு செய்வதோ அல்லது செலவு செய்வதோ பின்னர் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். ஆறாவது, கடன் அல்லது லோனிலிருந்து விலகியிருங்கள். இன்று புதிய கடன் வாங்குவதற்கோ அல்லது யாருக்காவது நிதி உத்தரவாதம் அளிப்பதற்கோ பொருத்தமான நாள் அல்ல. இது எதிர்காலத்தில் அழுத்தம் அல்லது மன அழுத்தத்தை உருவாக்கக்கூடும். ஏழாம் மாலைக்கு பிறகு பெரிய ஒப்பந்தங்களை தவிர்க்கவும். விஷ்டி கரணமொத்தம் மதியத்திற்கு பிறகு செயலில் இருக்கும். இது முழுமையடையாத அல்லது ரத்து செய்யப்படும் நிதி நடவடிக்கைகளை குறிக்கிறது. எனவே மாலைக்கு பிறகு பெரிய நிதி முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும்.